மக்களே, அக்கா நான் சிட்டி பார்ன் அண்ட் பாட்டப்புக்கா. உங்கள் சேனலை பார்த்தா நம்மளை சுற்றி இவ்வளோ மூலிகைகள் சாதாரணமாக கிடைக்குதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த குப்பைமேனி குப்பைமேனிங்கிறீங்களே, அதை பற்றி சொல்லுங்களேக்கா. இப்போ தான் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி மஞ்சள் கரிசலாங்கண்ணி காமிச்சு கொடுங்க காமிச்சு கொடுங்க வீடியோவுக்கு ஓய்வு கொடுத்துருக்குது. இப்போ ஓரளவுக்கு அந்த வீடியோ உங்கள்கிட்ட ரீச் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ சமீபமாக கமெண்ட்ஸ்ல இங்கே போய் பாருங்களேன், எல்லா ஷார்ட்ஸ்லையுமே அக்கா குப்பைமேனி காமிச்சு கொடுங்க, குப்பைமேனி காமிச்சு கொடுங்க. இன்னொன்று சொல்லிக்க விரும்புகிறேன், நானும் சிட்டிக்குள்ளே தான் இருக்கிறேன். பக்கத்தில் இருக்கிற என்னோட காலி பிளாட்டில் தான் அந்த குப்பைமேனியை வளர்க்குறேன். 2 தொட்டி போதுங்க, நீங்களும் வளர்க்கலாங்க. குப்பைமேனி அரிமஞ்சரி இவளுக்கு தமிழில். ஆனால் இவளுக்கு வித்தியாசமான ஒரு பேர் இருக்குங்க, Maarjalamohini. மோகினி மாதிரி அப்படியே நம்ம முன்னாடி வந்து நம்மளை வசீகரப்படுத்துமா. வைத்திய குறிப்புகளில் இவளை பற்றி நிறையா இருக்குது. வீக்லி ஒன்ஸ் முடிஞ்ச அளவுக்கு இவளை பற்றி ஒரு ஷார்ட்ஸ் நான் அப்லோட் பண்ணுறேன். அஹாலிஃபா இண்டிகா அப்படிங்கிறது இவளோட பொட்டானிக்கல் நேம். 2-3 செடி எங்கேருந்தோ எடுத்து கொண்டு வந்து நட்டு வச்சேன் தொட்டியில். அப்புறம் விதைகள் விழுந்து விழுந்து தானாக முளைச்சி வராளுங்க. Happy gardening.